Hey bhaiya, hey bhaiya, one chaya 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 chaya.
Hi மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாருதி சுசுகியில வந்து alto800 பார்க்க போறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 மாடல், ரெண்டே ஓனர் வண்டி, TN 28 local registration வண்டிங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியா இருக்குங்க இந்த வண்டி. வண்டியோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. வண்டியோட எக்ஸ்டீரியர் பாருங்க என்ன குவாலிட்டியில இருக்குதுன்னு. ஒரு சின்னதா ஒரு ஸ்கிராச்சஸ் கூட கிடையாது வண்டியில. அந்த அளவுக்கு வண்டி வந்து குவாலிட்டியா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அட்வொகேட் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி, ரெண்டு ஓனர் வண்டிங்க, TN 28 local registration வண்டிங்க. வண்டியோட பில்ட் குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. வண்டியில பின்னாடியும் பாருங்க, ஒரு சின்னதா ஒரு ஸ்கிராச்சஸ் கூட கிடையாது. வண்டி வந்து பெயிண்டிங்கோ எதுவுமே கிடையாதுங்க. வண்டி வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. வண்டியோட இன்டீரியர் பாருங்க, ரியர் சீட்டு பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்ட்டு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்குங்க. வண்டியோட லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வண்டியோட இன்டீரியர் வந்து அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. ரியரு அப்படியே ஃப்ரண்ட் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரண்ட் இன்டீரியர் பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. வண்டியோட ஃப்ரண்ட் இன்டீரியர் அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குங்க. சீட்டு மட்டும் சின்னதாக கிழிஞ்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏசி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் கூலிங்ல இருக்கு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா 1,98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி வந்து சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. TN 28 registration வண்டி, alto800 நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. வெஹிக்கிள் வந்து இப்போ நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக்கா இருக்குங்க. 2016 ரெண்டே ஓனர் வண்டி. வண்டி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு. alto800 TN 28 Namakkal registration வண்டிங்க. சொல்ற ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2,15,000 தாங்க சொல்றோம். இதுவும் பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் இருக்கு. நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸா பண்ணி தரேங்க. வண்டி ஏசி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கூலிங்கா இருக்குங்க. செம்மையான கூலிங்ல இருக்கு ஏசி. அந்த அளவுக்கு கூலிங் சூப்பரா இருக்குங்க. வண்டி பாருங்க, ஒரு சின்னதா ஒரு சவுண்டு கூட கிடையாது. வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. alto800 நம்ம கிட்ட ரெடி டு சேலுக்கு இருக்குங்க. வண்டி வந்து பாத்தீங்கன்னா 1,87,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில இருக்கு. வண்டி உங்களுக்கு வேணும்னா GK Motors குருசாம்பாளையத்துல வண்டி இருக்குங்க. நேர்ல வாங்க, பிரைஸ் வந்து நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ்லயுமே எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பிக்சட் பிரைஸ் கிடையாதுங்க. வண்டி வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நெகோசியபிள் தான் நம்ம பிரைஸ் போடுறோம். ரொம்ப நெகோசியபிள் பண்ண முடியாது, சின்னதா நெகோசியபிள் பண்ணி தரலாம். இது வந்து கஸ்டமருக்காக தான் இந்த பிரைஸ்ல பண்ணி தரேங்க. வீடியோஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கான அடுத்த வண்டியோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வராம போயிடும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்க. Thank you.